தேவனுக்கு கோடான கோடி நன்றி. ரட்சிப்புக்காக காத்திருக்கணும் ஐயா சொன்னாங்க. நான் கொரோனா டைமில் என் கால் ரெண்டு செயலிழந்து போச்சு. நான் ஏசப்பா தான் எங்கெங்கேயோ கூப்பிட்டு போனாங்க, மந்திரம் அந்த இதெல்லாம் போனாங்க. அதெல்லாம் சரி வராதுங்க. அங்கெல்லாம் நான் போனால் நான் மரிச்சு தான் போவேன், கர்த்தர் தான் எனக்கு குணமாக்குவார்னு சொன்னேன். எல்லோரும் நீ ஒரு பைத்தியக்காரி, எவ்வளோ பேரை இப்போ கிறிஸ்துவை பார்த்துருக்கேன், என்னென்ன கோயிலுக்கே போகிறாங்க, நீ என்ன எப்போ பார்த்தாலும் ஏசு ஏசுன்னு இருக்கிற, ஏசு உனக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, சுகத்தை கொடுத்துருவாங்களா, உன் கால் வீக்கத்தை நல்லா போய்க்கிடுவாங்கன்னு சொன்னாங்க. யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போட்டோம். நான் பொறுமையாக தான் இருந்தேன். 6-7 வருஷம் நான் ரட்சிக்க வரல, இயேசு கிறிஸ்துவை அறிஞ்சு என்னை உள்ள என் இருதயத்துக்குள்ள ரட்சகராக ஏற்றுக்கொண்டு என் சொந்த தகப்பனாக ஏற்றுக்கொண்டு தாய் தகப்பனை நான் வெறுத்தேன். அப்பா நீங்கள் கொஞ்ச நாளைக்கு தான் என் கூட இருப்பீங்க, அம்மா நீலாம் கொஞ்ச நாளைக்கு தான் என் கூட இருப்பீங்க, நான் என் ஆயுள்ஸ் முடிகிற வரைக்கும் கர்த்தர் தான் என் கூட இருப்பாருமா. நீ என்ன சொன்னாலும் நான் சீக்கிரமாக ஞானஸ்நானம் எடுக்கலை. கிட்டத்தட்ட நான் வந்து சர்ச்சுக்கு வந்து 5-6 வருஷமாக சர்ச்சுக்கு போனேன். ஞானஸ்நானம் எடு, ஞானஸ்நானம் எடு, நீ ரட்சிக்கப்பட்டிருக்க, நீ உள்ளே வந்துட்ட, நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டு நீ ஞானஸ்நானம் எடுன்னு சொன்னாங்க. சீக்கிரமாக நான் எடுக்கவே இல்லை. கர்த்தர் ஒரு நாள் என்னை கண்டிப்பாக அழைப்பாங்க, அது இப்போ நான் எடுப்பேன் ஞானஸ்நானம் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவர் சொன்னாங்க. ஏசு ஏசு ஓடனா பைபிள்லாம் பிடிச்சி கிழிச்சு போட்டுருவேன், சுட்டு எரிச்சிருவான், ஒன்று இங்கே எரிச்சிருவான், பைபிளையும் எரிச்சிருவான். நாங்கள் ஏசப்பா உள்ளுக்குள்ளேயே வேண்டிக்கிட்டேன், ஏசப்பா அவங்கள நீங்கள் தான் மாற்ற போகிறீங்க, ரட்சிக்கப்படுத்த போகிறீங்க, நான் பொறுமையாக தான்ப்பா கைப்பிடிச்சிட்டு இருக்கிறேன்னு பொறுமையாக கொடுத்து ஐயா பேசினாங்க. இது வரைக்கும் நான் பொறுமையாக தான் இருந்தேன். கர்த்தரை என் கணவரையும் ஞானஸ்நானம் எடுக்க வச்சாங்க, கர்த்தருக்குள்ளே அழைச்சாங்க, என்னையும் ஞானஸ்நானம் எடுக்க வச்சாங்க. அது இல்லாத பெரிய அற்புதம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 6.75 வருஷம் எனக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகியும் எங்கெங்கேயோ போனோம், எல்லாம் கை விட்டாங்க. டாக்டரே சொன்னாங்க, உன் கற்பம் அடைக்கப்பட்டுருச்சு, உனக்கு குழந்தையே பொறுக்காதுன்னு சொன்னாங்க. அவன் இவர் என்னங்க சொல்கிறது, என்னை படுத்து கடவுள் கொடுப்பாருங்க, நீங்கள் வாங்க, நம்பிக்கை. நான் நம்பிக்கையை விடலை, பொறுமையாக விடலை, ஏசப்பா நான் விடவே இல்லை இது வரைக்கும். எனக்கு ஏசப்பா எவ்வளோ பேர் என்னென்ன சொன்னாங்க, ஆனாலும் கர்த்தர் என்னை எல்லாரும் முன்னாடியும் தலை உயர்த்தி அழகான ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தாரு. என் குழந்தை அங்கதான் இருக்கு. கர்த்தர் நாமத்துக்கோடான கோடி நன்றி. அது இல்லாத எவ்வளோ நாளாக பிள்ளை கற்பம் தரிச்சிருக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லாமல் எங்கள் அம்மா வெறும் 4 பொட்டை பிள்ளை பெற்றுட்டாங்க, இவளும் வெறும் பொட்டை பிள்ளையாக பெற்றுட்டாங்க, அது கூட கேவலமாக தான் பேசுகிறாங்க. ஏசப்பா இதுக்கு ஒரு பெரிய அற்புதம், இதை நினைக்காம ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்கப்பா, இவங்க வாய்ங்க நீங்கள் அடைங்கப்பா, உங்களால் முடியாத ஒன்றுமே இல்லைன்னா. அதேமாரி கர்த்தர் எனக்கு ஆண் குழந்தைய கொடுத்தாரு. அந்த குழந்தைய நான் ஏசப்பாவுக்கே ஒப்பு கொடுத்துட்டேன். அது ஒரு ஊழியக்காரங்களாக தான் நான் வளர்க்கணும்னு. ஏசப்பா உங்கள் சித்தப்படியே நீ வளர்த்துக்கொள்ளுங்க ஐயா, உமக்காக வந்த பிள்ளைப்பா, நீர் கொடுத்த கனி அது உமக்காக தான் வாழணும் ஏசப்பா அப்படின்னு என் குழந்தையும் ஒப்பு கொடுத்துட்டேன். நாங்களும் என் குழந்தை 3 பேருமே கர்த்தருடைய பிள்ளையாய் மாறிட்டோம். இனி நாங்கள் கர்த்தருக்காக தான் வாழ்ந்தா வாழ்வோம், மரித்தாலும் கர்த்தருக்காக தான். என் ஆயுசு முடிவரை கர்த்தருக்காக தான் நிற்போம். கர்த்தர் நாமத்துக்கு கோடான கோடி நன்றி.